ஹலோ குட்டீஸ், இந்த கதை உங்களுக்காக தான். ஒரு கிராமம் இருந்துச்சா, அதில் நாயும் ஒரு சேவலும் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாங்களாம். அவங்க ரெண்டு பேருக்கும் என்ன ஆசை தெரியுமா? இந்த உலகத்தையே சுற்றி பார்க்கணுன்னு. அதனால் எல்லா ஊருக்கும் போகிறதுக்கு முடிவு செஞ்சாங்க. முதல்ல நம்ம பக்கத்து ஊரை போய் சுற்றி பார்க்கலாம் அப்படின்னு நினச்சி ரெண்டு பேரும் பெரிய காட்டு வழியாக நடந்து போனாங்களாம். அங்கே போகும்போது இருட்டியே போயிடுச்சாம். அதனால் அங்கேயே எங்கேனா தங்கலாம் அப்படின்னு முடிவெடுத்தாங்களாம். அது காட்டு பகுதின்றதுனால பத்திரமான ஒரு இடத்துல, பாதுகாப்பான ஒரு இடத்துல தேடி தங்கலாம் அப்படின்னு நினச்சாங்களாம். அப்போ பார்த்தா அங்கே ஒரு பெரிய மரம் ஒன்று இருந்துச்சாம். அந்த மரத்தில் இருக்கிற கிளையில நான் சேவலானது போய் நான் தங்கிக்கிறேன் அப்படின்னு மேலே போய் உட்காந்துச்சான். மரத்துக்கு பின்னாடி ஒரு பெரிய பொந்து இருந்துதான். அந்த பொந்தில் நாய் தங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லி நாய் போய் அங்கே படுத்துக்கிச்சான். ஸோ நைட்டு அவங்க ரெண்டு பேரும் அங்கே தான் தங்கியிருந்தாங்களாம். காலையில் விடிஞ்சிச்சான். அப்போ என்ன ஆச்சுன்னா, சேவல் எப்போவுமே கூவுற மாதிரி அங்கேயும் கூவிடுச்சான். அதை தூரத்தில் எங்கேயோ கேட்ட நரி, அப்பா நம்மளுக்கு உணவு இன்னைக்கு கிடச்சிடுச்சு அப்படின்னு சேவல் இருக்க இடத்த தேடி அங்கே வந்துச்சான். சேவல் கிட்ட வந்த நரி சேவலை பார்த்து, அடடே நீங்கள் புதுசாக இருக்கீங்களே, இந்த காட்டுக்கு உங்களை welcome பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிச்சான். நரியுடைய குணத்தை புரிஞ்சுக்கிச்சான் சேவல். சேவல் சொல்லிச்சான், ரொம்ப நன்றிங்க, உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்டுச்சான். நீங்கள் கீழே இறங்கி வரீங்களா, நீங்களும் நானும் ஃப்ரெண்ட்ஸ் ஆயிடலாம் அப்படின்னு நரி சொல்லிச்சான். நரியுடைய குணம்தான் சேவலுக்கு தெரிஞ்சிச்சுல்ல, அதனால் என்ன சொல்லிச்சான், இல்லை என்னால் கீழே இறங்கி வர முடியாது, அதனால் நீங்கள் மேலே ஏறி வர்றதுக்கான இன்னொரு வழியை ஈஸியாக சொல்கிறேன், வரீங்களா அப்படின்னு சொல்லிச்சான். உடனே நரியும் ரொம்ப ஆசையாக எப்படியாவது மேலே போயிட்டு சேவலை சாப்பிட்டுடலாம் அப்படின்னு நினச்சி சேவல் சொன்ன வழியில் வந்துச்சான். அங்கே தான் அதனோட ஃப்ரெண்டு நாய் இருக்கே, நாய் வந்து பயம்புறுத்தி நரியை துரத்தி விட்டுடுச்சான். அதுக்கப்புறம் நாயும் சேவலும் ஒன்றா சேர்ந்து இந்த உலகத்தையே சுற்றி பார்க்கறதுக்காக கிளம்பினாங்களாம். இந்த கதையிலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்? எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் அது புத்திசாலித்தனமாக நம்ம அதை ஹேண்டில் பண்ணோம்னா அதுலேருந்து ஈஸியாக வந்துடலாம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கா? இன்னொரு ஒரு நல்ல கதையோட உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறேன். பாய்.